Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இருபத்தி மூன்று சந்திரன் குரு. சந்திரன் யார்? மனசுக்காரகன். மூணு குரு. குரு யார்? நீதிமான். ஒழுக்கம், நேர்மை, நேரிய வழி, இவைகளுக்கு குரு. இந்த இரண்டும் இணைந்த காரணத்தால் இவர்கள் எப்படி இருப்பார்கள்? முதலில் ஒரு விஷயம், இருபத்தி மூன்று என்ற எண் எங்கெல்லாம் இடம்பெற்று இருக்கின்றதோ அங்கெல்லாம் மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் மனப்போராட்டம்? மனசுக்காரகன் சந்திரன் இருப்பதாலா? அதுவும் ஒரு சிறு காரணம். அடுத்து குரு இணைவதால். தர்மத்திற்கு காரகன் குரு. இது தர்மமா அதர்மமா? நாம் செய்ய இருப்பது தர்மமா அதர்மமா? அதர்மம் போல் தெரிகிறதே, செய்யலாமா கூடாதா என்ற ஒரு மனப்போராட்டம் அதிகமாக இருக்கும் எண் இருபத்தி மூன்று. இவர்களுக்கு மனசாட்சி வேலை செய்கின்ற காரணத்தால் இந்த விபரீத கஷ்டம் உண்டு. ஆசைப்பட்டோம், நல்ல வழி இருக்கிறது, காலமும் கனிந்திருக்கிறது, செயல்படுவோம், வெற்றி பெறுவோம், அனுபவிப்போம் என்று இல்லாமல் இதை செய்தால் பாவமா, இதை செய்தால் புண்ணியம், ஆனால் இதற்கு நேர் மாறாக செய்தால் தானே நமக்கு நல்லது, செய்வோமா வேண்டாமா, ஒருவேளை செய்தால் இப்படி செய்தால் சரியாகுமா என்றெல்லாம் ஒரு மன போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும் இவர்களுக்கு. ஏதேனும் ஒரு விஷயத்தில் தெளிவு வந்துவிட்டால் இப்படி செய்தால் நல்லது, இது தர்மம், இதற்கு உண்டான வழிதான் இருக்கிறது, இதை செய்தால் கிடைப்பது நமக்கு நன்மை பயக்கும் என்று எல்லா வகையிலும் ஒத்துப்போகும் ஒரு காரியத்தை இவர்கள் செய்தால் அந்த காரியத்தில் முதல் இடம் இவர்களுக்குத்தான், முதன்மை இடம் இவர்களுக்குத்தான்.
மனம் இவர்களுக்கு தர்மத்தை விரும்புகிறது, நியாயத்தை விரும்புகிறது, கெட்டது செய்ய முடியவில்லை. ஆனால் சூழ்நிலை கெட்டது செய்தால்தான் உனக்கு நல்லது என்று வந்துவிட்டால் செய்வதா வேண்டாமா, போலாமா வேண்டாமா என்ற ஒரு கலக்கம், ஒரு தயக்கம், ஒரு தவிப்பு ஏற்படும் அல்லவா? இது இவர்களுக்கு அதிகம். ஒரு சிலருக்கு ஏதேனும் ஒரு அசம்பாவிதம், ஒரு தீயது நடந்துவிட்டாலோ, இவர்கள் நடத்தி விட்டாலோ, தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்றானே வள்ளுவன். இது இவர்களுக்கு நூற்றுக்கு நூறு பலிக்கும். இவர்களெல்லாம் ஒரு சிறு தவறு செய்து விட்டால் வேறு யாரும் கண்டு கண்டிக்க வேண்டியது இல்லை, சட்டம் பார்த்து தண்டிக்க வேண்டியது இல்லை. இவர்களே நினைத்து நினைத்து நொந்து போவார்கள். அப்படி என்றால் தப்பி தவறி கூட இவர்கள் தவறு செய்யக்கூடாது. செய்துவிட்டால் இவர்களுக்கு இவர்களே தண்டனை கொடுத்தது போல் ஆகிவிடும். முடியாது, தள்ள முடியாது, நினைத்து நினைத்து கஷ்டப்படுவார்கள். மனசாட்சிப்படி ஒரு எண் நடக்கும் என்று சொன்னால், மனசாட்சிக்கு உரிய மதிப்பை கொடுத்து நடக்கும் என்று சொன்னால் இந்த இருபத்தி மூன்றை சொல்லலாம். அந்த அளவுக்கு மனசுக்கு அடங்கிய, மனதில் எழும் ஒரு சில வினாக்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற எண் இந்த எண். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது ஒரு முயற்சி நீங்களே எதிர்பாரா நற்பலனை கொடுக்கிறது. நல்ல நாள், மிகவும் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சை யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் இன்று உதயமாகும். இவர் அதி புத்திசாலி, இவர் நல்லவர் என்ற ஒரு எண்ணம் உண்டாகும். அத்தகைய பேச்சு இன்று உங்கள் பேச்சு.
மிதுன ராசி அன்பர்களே, வீண் அலைச்சல் ஒன்று காத்திருக்கிறது உங்களுக்கு. இந்த வீண் அலைச்சல் நீங்கள் இது இப்படித்தான் என்று முடிவு கட்டி செயலில் இறங்க, அந்த செயல் பூர்த்தியாகாமல் போவதற்கு வழிவகுக்கும் வகையில் இருக்கிறது. கவனம் தேவை. கடக ராசி அன்பர்களே, இன்று விரயம், அதுவும் பண விரயம், அதுவும் உங்களை அறியாமலேயே உங்கள் பணம் உங்களை விட்டு போவதாக காட்டுகின்ற ஒரு அம்சம் இருக்கிறது. கவனம் தேவை. குறிப்பாக கைப்பொருளில் கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை யாரிடமும் கேட்டு பெறுவதாக காட்டவில்லை. தனி ஒரு மனிதனாக நின்று செயல்பட்டு இந்த லாபத்தை அடைவதாக காட்டுகிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். கொடுத்த வேலையை அல்லது நீங்கள் எடுத்த வேலையை முழுமையாக முடிக்கும் நாள். இந்த முழுமையாக என்ற சொல்லுக்கு முக்கிய அர்த்தம் ஒன்று இருக்கிறது. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் ஒரு வேலையை முழுமையாக முடிப்பது கிடையாது இந்நாட்களில். அப்படி முடித்து விட்டால் பெருமை விடாது, நிச்சயம் வந்து சேரும். அந்த பெருமை இன்று உங்களுக்கு சேரும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் விருப்பப்படி, உங்கள் எண்ணப்படி, உங்கள் லட்சியப்படி இன்று நடந்து அந்த நடப்பால் நல்ல லாபத்தை பார்க்கும் நாள். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, எல்லோரும் போகும் பாதையில் நீங்கள் போகாமல் ஒரு புது பாணியில் செயல்பட்டு அந்த செயலில் மாபெரும் வெற்றி இன்று உங்களுக்கு உண்டாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரு முக்கியமான பணியில், அதுவும் மங்களகரமான பணியில் மும்முரமாக ஈடுபட்டு நீங்கள் உழைத்து கொண்டிருக்கும் போது உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு திணறல், ஒரு தவிப்பு இன்று ஏற்படும் என்று காட்டுகிறது. தேவை என்ன? முன்னெச்சரிக்கை. மகர ராசி அன்பர்களே, விபரீத ராஜயோகம் என்று சொல்வது போல விபரீத நன்மை இன்று உங்களுக்கு ஏற்படும். காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் போகாது, இது பழமொழி. இன்று உங்கள் காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் போகிறது. இது அதிர்ஷ்டம்தானே. இந்த அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, நற்பணி ஒன்றை செய்தீர்கள், நலம் தரும் ஒரு நற்பணி ஒன்று செய்தீர்கள். வீடு தேடி பதவியோ பட்டமோ விருதோ வருகிறது. இதில் முக்கியம், நீங்கள் தேடி செல்லவில்லை இவைகளை, அவைகள் உங்களை தேடி வருகிறது. நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களது திறமையான ஒரு வேலை சற்றே உறுத்தி கொண்டிருக்கும் ஒரு கஷ்டத்தை முழுமையாக நீக்கும் நாள் இந்த நாள். கஷ்டம் நீக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.